பாளையம் சிவசுப்பிரமணிய சுவாமியினுடைய அனுகிரகத்தினால தொண்ணூற்றி நாலுலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையிலான அவருடைய உழைப்பு உழைத்து கொண்டிருக்கின்றார், கடினமாக உழைத்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது ஒரு காலகட்டத்தில் அந்த கோயிலிலிருந்து விடு விடுபடுவதற்கான ஒரு தருணம் சூழல் ஏற்பட்டு இருக்கிறது. அப்போது நக்கீர பகவான் சொன்ன அந்த முருகாற்றுப்படை தான் நமக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. எப்படின்னா, அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் அப்படின்னு நக்கீர பகவான் எடுத்துரைத்தது போல, உனக்கு கஷ்டம் என்று மனசில் நீ பயப்பட்டினா அந்த பயப்படுறதுக்கு முன்னாடி, அந்த கஷ்டம் உன்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடி உன்னை நான் காப்பாற்றுவேன் அப்படின்று சொல்லக்கூடிய அந்த நகி நக்கீர பகவானுடைய வாக்கிற்கிணங்க அந்த சூழலில் அந்த வண்டிப்பாளையம் கோயிலிலிருந்து விடுவிக்கும் பொழுது, அந்த கடிதத்தை அவர் எழுதும் பொழுது அவருக்கு அடுத்த திசை, அடுத்த வழி என்ற வழி, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்களே, அதே போல் அவர் அந்த கடிதத்தை எழுதுகின்றார். பாண்டிச்சேரி முருகன் கோயிலிருந்து அழைப்பு வருகிறது. முருகன் முதலியார்பேட்டை பாண்டிச்சேரி முருகன் கோயிலிருந்து அழைப்பு வருகிறது. இவர் போய் வாய்ப்பு கேட்கவில்லை, வாய்ப்பு கொடுங்கள் என்று சொல்லவில்லை, கோவில் நான் பார்க்க போகிறேன், இந்த கோயிலை நான் விடுவிக்கப் போகிறேன் என்று எவரிடமும் சொல்லவில்லை. என்ன ஒரு வியப்பு, என்ன ஒரு ஆச்சரியம் என்று அந்த நேரத்திலே முருகப்பெருமான் சற்று விடுவிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ, அடுத்த அடுத்த கணமே, அடுத்த நொடியே, அடுத்த நாளே அவர் புதுச்சேரி முதலியார்பேட்டை முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானத்திலே அவர் பணியாற்ற தொடங்கினார் என்று அவருக்கு கஷ்டம் வருவதற்கு முன்னாடியே முருகப்பெருமான் அவர் அந்த கஷ்டத்தை போக்கி விட்டார் என்று சொன்னால் அது முருகப்பெருமானுக்கு அவர் ஆற்றிய கடமை, பொறுப்பு, பூஜை, புனஸ்காரங்கள் என்று முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டதனாலேயே இன்றளவும் அவரை அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய பக்த கோடியாக இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் கஷ்டங்கள் வர வருவதற்கு முன்னாடியே அவர் அந்த கஷ்டங்களை போக்கி விடுவார். அதே போல அதே போல தன்னுடைய குமாரராக இருக்கக்கூடிய எனக்கு வந்து முத்துக்குமார சுவாமின்னு பேர் வச்சாங்க. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அவர் வை அவர் வைத்த முருகப்பெருமான் மீது வைத்த அளவில்லா உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, அதுக்கு தான் சுவாமி இறங்கி வருவார். அப்போது அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அடுத்த வழி என்ன, அடுத்த திசை என்னன்னு யாருக்கும் தெரியாது. அந்த கடிதத்தை எழுதும் பொழுது ஒரு அழைப்பு வருகிறது. உங்கள் நீங்கள் இங்கே பணியாற்ற வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள், நீங்கள் வந்து இங்கே பணி ஏற்றுவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்.
அப்போது இந்த சிறிய நிகழ்வு அந்த முருகப்பெருமான் அவர் வாழ்க்கையில் உதவினார் அப்படின்றது கண்கூடான ஒரு சான்று. இது இந்த ஒரு நிகழ்வு மட்டும் அல்ல, இன்னும் பல நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சேகரித்தால் ஒரு சகாப்தமே எழுதலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. இந்த ஒரு சிறிய உதாரணத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஏனென்றால் முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று வந்துவிட்டால் ஊர்க்காரர்கள் உனக்கு உதவுவார்கள் உதவுவார்களா, ப சொந்தக்காரர்கள் உதவுவார்களா, அண்ணன் தம்பி மாமன் மச்சான் யாரேனும் உனக்கு உதவ வரவில்லை என்றாலும் முருகப்பெருமானுடைய திருவடிகள் உன்னை காத்து நிற்கும் என்று அந்த நிகழ்ச்சி சம்பவமானது கண்கூடான சான்று. ஆகையினாலே முருகப்பெருமானுடைய அருளால் அவருடைய ஆன்மீக தொண்டும் மலர்ந்த மலர வேண்டும் என்று இந்த தருணத்திலே வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றோம். அவருடைய புகழ் அவருடைய தொண்டு வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.